என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஆகஸ்ட் 31ஆம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு ஆலயம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் 7:42 முதல் 50 முடிய. உன்னதமானவர் கைகளினால் செய்யப்பட்ட ஆலயங்களில் வாசமாயிரார். அப்போஸ்தலர் 7:48. இப்பகுதியில் 43, 44 வசனங்களில் இஸ்ரவேலர் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் அவருக்கு மாற்றாக மோலோகு, ரெம்பாள் என்ற அந்நிய தெய்வங்களை பணிந்து கொண்டதை பார்க்கிறோம். அத்தோடு கூட அந்த பாவத்துக்கு தண்டனையாக தேவன் அவர்களை பாபிலோனுக்கு சிறையிருப்பாக அனுப்பியதையும் பார்க்கிறோம். இது இன்று நமக்கு கொடுக்கப்படும் எச்சரிப்பின் செய்தி. தேவனுக்கு கொடுக்க வேண்டிய முதலிடத்தை தேவனுக்கு கொடுப்போம். அதை விட்டுவிட்டு பணத்தையோ புகழையோ சிற்றின்பங்களையோ பிள்ளைகளையோ பெரிதுபடுத்தி தேவனுடைய தண்டனைகளுக்கு ஆளாகாமல் வாழ கற்றுக்கொள்வோம். இதன் பின் ஸ்தேவான் தேவனுடைய வாசஸ்தலங்கள் பற்றி பேசுகிறார். வனாந்தரத்தில் சாட்சியின் கூடாரத்தை மோசேக்கு கற்பித்தபடி வெகு சிரத்தையுடன் உண்டு பண்ணினார்கள். அதுவும் இஸ்ரவேலரோடு பிரயாணம் பண்ணி வந்து யோசுவா காலத்திலும் பேணப்பட்டது. பின் இஸ்ரவேலர் செய்த அக்கிரமத்தின் நிமித்தம் புறஜாதியார் தேசத்துக்கு எடுத்து செல்லப்பட்டது. பின் தாவீது காலத்தில் மீட்கப்பட்டது. அந்த சமயத்தில் தாவீது ஆண்டவருக்கு நிரந்தரமான ஆலயம் இல்லாமல் எனக்கு அரண்மனை எதற்கு என்று சிந்தித்து ஆலயம் கட்டும் பாக்கியம் வேண்டும் என்று விண்ணப்பித்தான். தேவனோ அதை சாலமோன் கட்டும்படி அருள் செய்தார். இதை சொன்ன ஸ்தேவான் ஒரு கேள்வி கேட்கிறார். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கிய தேவன் கைகளினால் கட்டப்பட்ட ஆலயங்களில் வாசமாயிரார் என்று திட்டவட்டமாக கூறுகிறார். சிந்தித்து பார்ப்போம். ஓடி ஓடி சிறுக சிறுக பணம் சேர்த்து ஆங்காங்கே உயர்ந்த கோபுரங்களுடன் சிலுவையுடன் ஆலயம் கட்டுகிறோம். கட்டி சில ஆண்டுகளில் அந்த ஆலயங்களில் எத்தனை சண்டைகள், சச்சரவுகள், அன்பு தாழ்ச்சிகள், தன்னல போக்குகள், வணிக கண்ணோட்டங்கள்.
பொய்க்கணக்குகள், சாதி வேறுபாடுகள். அப்படிப்பட்ட ஆலயங்களில் ஆண்டவர் உள்ளே வருவதும் இல்லை, வாசமாய் இருப்பதும் இல்லை, நம் ஆராதனைகளை ஏற்றுக்கொள்வதும் இல்லை. இந்த சமயத்தில் பவுல் எழுப்பிய கேள்வி நம் ஆன்ம செவிகளில் ஒலிக்கட்டும். நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? 1 கொரிந்தியர் 3:16. நம் இருதயங்கள் ஆலயங்களாகட்டும். எந்த நேரமும் அங்கு ஆராதனை நடக்கட்டும். நம் இருதயங்கள் ஆலயங்களாகட்டும். எந்நேரமும் அங்கு ஆராதனை நடக்கட்டும். தேவாலயமும் அவரே, தூய ஒளி விளக்கும் அவரே. தேவாலயமும் அவரே, தூய ஒளி விளக்கும் அவரே. ஜீவனாலே தம் ஜனங்களின் தாகம் தீர்க்கும் சுத்த ஜீவநதியும் அவரே. ஜீவனாலே தம் ஜனங்களின் தாகம் தீர்க்கும் சுத்த ஜீவநதியும் அவரே. ஜெபம். தேவனே, எங்கள் ஆலயங்களை பரிசுத்தப்படுத்தும். ஆமேன்.